வணக்கம் உறவுகளே. இங்கே நிறைய பேருக்கு தன்மானனா என்ன, சுயமரியாதைனா என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அதை குழந்தையிலேருந்தே சொல்லிக் கொடுங்க. சுயமரியாதைனா என்ன, தன்மானனா என்ன, நம்மளோட சுயமரியாதை கெடுத்துக்காத அளவுக்கு நம்ம வளரணும், வாழணும். சரிங்களா? பிறந்தோம் செத்தோன்னு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு படம் டைலாக்காக இருந்தாலுமே அதுதாங்க உண்மை. பிறந்தோம், வளர்ந்தோம், எதையோ சாதித்தோம். சரிங்களா? நம்ம செத்தா நாலு பேர் வரணுன்றவாங்க. ஆனால் நாலாயிரம் பேருக்காவது நம்மளை தெரிஞ்சிருக்கணும். அந்த சாவு தான் நல்ல சாவுன்னு நினைக்கிறது, அதுதான் உண்மை. சரிங்களா? எங்கேயோ ஏதோ ஒரு கிராமத்தில் ஒருத்தர் இறந்துருப்பார். ஆனால் பத்து ஊர் தாண்டி அவரை தெரிஞ்சிருக்கும். அதுதான் உண்மையான வெற்றி. சரிங்களா? அதனால் பிள்ளைங்களுக்கு தன்மானனா என்ன, சுயமரியாதைனா என்ன.